வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா வளையல். வளையல் வளையல் நிறைய பாட்டெல்லாம் வந்திருக்கு. நமக்கு வளையல் பற்றி எல்லாருக்குமே தெரியும். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது வளையல். அதிலும் கலர் கலராக போட்டுக்கணுன்னா ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவாங்க. அந்த வளையலை பற்றி தான் நான் பேச போகிறேன். தொடர் வறுமையில் உள்ள குடும்ப பெண்கள் முக்கியமாக இதை செய்யணுங்க. ஏன் சொல்கிறேன்னா, குடும்ப பெண்கள் தான் ஒரு வீட்டுக்கு மெயின். சொல்லிட்டு வரேன் உங்களுக்கு, நான் விரிவாக சொல்லிட்டு வரேன் ஒன்று ஒன்றா. இப்போது வறுமையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டில் இருக்க குடும்ப பெண்கள் முக்கியமாக இந்த வளையலை அணிந்து வந்தாலே போதுங்க, வறுமையானது விலகிடும். மகாலட்சுமியுடைய அருள் பரிபூரணமாக அந்த வீட்டில் கிடைக்கும். எப்படி அப்படிங்கிறீங்களா? வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இது உங்கள் simple tamil facts. கண்ணாடி வளையல். நம்ம வளையல்லே நிறைய வளையல் இருக்குது. நமக்கு இப்போ மேரேஜ் இல்லைன்னா வந்து சீமந்தம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? கை நிறைய வளையல் போடுவாங்க. எல்லா கலர்லேயும் வளையல் போடுவாங்க. கண்ணாடி வளையல் அதோட மகத்துவம் சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு. அதனால தான் கண்ணாடி வளையல் போடுவாங்க. அந்த சவுண்ட் வீட்டில் கேட்கணும், வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் அது கொண்டு வரணும் அப்படின்றதுனால தான் அந்த அந்த கலகலன்னு கேட்கும் பார்த்தீங்களா, அந்த கண்ணாடி வளையலுடைய ஓசை. அது வந்து வயிற்றில் இருக்கும் அந்த குழந்தைக்கு அவ்வளவு நல்ல ஒரு மியூசிக், ஒரு நல்ல மியூசிக், ஒரு பாசிட்டிவை உண்டாக்கக்கூடிய, அதாவது நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு மியூசிக்னு சொல்லலாம் குழந்தைக்கு. வீட்டில் இருக்கவங்களுக்கு அதே தான். வீட்டில் இருக்க நெகட்டிவ் எல்லாம் துரத்தி விட்டுடும். வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷனை மட்டும் கொண்டு வரக்கூடிய ஓசை இந்த வளையலுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட வளையலை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். வீடுகளில் வந்து எப்போவுமே எந்த தொழில் செஞ்சாலும் சரி, ஒரு எது வருமானம் இல்லை, வீட்டில் வந்து இல்லை ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணேன், அதில் வந்து எனக்கு லாபம் இல்லை, நான் போட்ட முதலீடு கூட காணாமல் போயிடுச்சு, எனக்கு வருமானம் இல்லை, தேவையற்ற செலவு வருது, வீட்டில் ஏதோ ஒரு கஷ்டமாக இருக்குது, துன்பமாக இருக்குது, வீட்டில் ஒரு நிம்மதி இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வந்து ஒரு சில பரிகாரம் பண்ணுவோம். கோயில் குளத்துக்கு போவோம். அப்புறமா வந்து ஏதோ நம்மளால் முடிஞ்சது தான தர்மம் பண்ண சொன்னாலும் பண்ணுவோம், எவ்வளவோ பண்ணுவோம். அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். ஆனால் பெண்கள் என்ன பண்ணணும்? இந்த பதிவு வந்து மெயினாக நான் பெண்களுக்காக தான் போடுறேன். ஏன்னா வீட்டில் இருக்க பெண்கள் தான் இதை நல்லா கவனிக்கணும், அவங்க தான் இதை ஃபாலோ பண்ணணும். இதுக்கு என்ன பண்ணணும்? இந்த துன்பத்தை போக்கக்கூடிய சக்தி, அதாவது ஒரு வீட்டில் ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க, அந்த வீட்டு ஃபேமிலி கஷ்டப்படுதுன்னா அந்த குடும்பத்தில் இருக்க துன்பம் போக்கணும்னா அவங்க என்ன பண்ணணும்? சாமியை தான் கும்பிடணும். அதுக்கப்புறமா சாமிக்கிட்ட தான் அந்த பவர் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த வீட்டு பெண்கள், குடும்ப பெண்கள் கையில் அந்த பவர் இருக்குது.
ஏன் கேட்குறீங்களா? வீட்டில் வசிக்கும் பெண்களிடமும் அந்த சக்தி இருக்குது அப்படின்றது உண்மைங்க. பெண்களுக்கு ஆடை ரொம்ப பிடிக்கும், ஆபரணம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த வளையலும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவும் ஒரு அணிகலன் மாதிரி தானே. ஸோ அவங்க கையில் எப்பவுமே வளையல்களை போட்டு கொண்டு இருக்கணும், காலில் கொலுசு போட்டுக்கணும். அதுக்கப்புறமா வந்து சாப்பாடெல்லாம் நம்ம பரிமாறணும்னு வச்சுக்கோங்களேன், கையில் வளையல் இல்லாமல்லாம் பரிமாறக்கூடாது. கையில் வளையல் போட்டுட்டு தான் சாப்பாடு பரிமாறணும். அந்த மாதிரி நிறைய விதி இருக்குங்க, ரூல்ஸ் இருக்குது. பெண்கள்னால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. இப்போது நம்ம கையில் வளையல் அணிஞ்சிட்டு தான் எல்லா வேலையும் பண்ணணும். ஏன்னா அது ஒரு நல்ல அதிர்வலையை நமக்கு ஏற்படுத்தும். இந்த வளையல்லையே ரொம்ப ரொம்ப நிதி நிலையை மாற்றக்கூடிய வளையல்னு ஒன்று இருக்குது. அது என்ன வளையல்? தங்க வளையலா? இல்லை. கண்ணாடி வளையலா? எல்லாத்துக்குமே ஒரு மகத்துவம் இருக்குது. ஆனால் நிதி நிலையை மாற்றக்கூடிய வளையல் பார்க்க போனால் சங்கு வளையல். இந்த சங்கு வளையல் வந்து மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியதுங்க. சங்கு எங்கேருந்து வரும்? கடல்லேருந்து வரும். மகாலட்சுமி அங்கேருந்து தான் வந்தவங்க. ஸோ மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய, மகாலட்சுமிக்கு பிடித்த, மகாலட்சுமி அம்சம் பொருந்திய சங்கு. அந்த சங்குலேருந்து செய்யக்கூடிய வளையல் சங்கு வளையல். அதை பற்றி தான் நான் இப்போ பேசுகிறேன். பெண்கள் வந்து இந்த சங்கு வளையலை அணிஞ்சிட்டு எல்லா விஷயமும் பண்ணலாங்க. வீட்டில் குத்து விளக்கேற்றலாம், விளக்கேற்றலாம், வீட்டில் ஒரு ஒரு தொழில் தொடங்கலாம். அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அப்புறம் வீட்டில் அரிசி பானையை தொடலாம். வீட்டில் வந்து நம்ம வச்சிருக்கோம் இல்லையா தனதானியம் வீட்டில் கிச்சனில், அதெல்லாம் தொடலாம். பெருகும். தங்கம் வெள்ளி எல்லாமே அவங்க அந்த சங்கு வளையல் போட்டு அவங்க எதை தொட்டாலும் துலங்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி அவங்க வந்து வாழ்த்து சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வளையலை போட்டு இருக்கவங்க வாழ்த்து சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கணும் அப்படின்னு, அப்படியே நடக்குங்க. அந்த சங்கு வளையல் போட்டிருக்கவங்களுக்கு வாயில் அந்த மகாலட்சுமியே நாக்கில் வந்து உட்காந்து ததாசு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான மகத்துவமான வாய்ந்த மகத்துவம் நிறைந்த ஒரு வளையல் தான் சங்கு வளையல். அதே மாதிரி இந்த சங்கு வளையல் வந்து வறுமையை போக்கக்கூடியது. வீட்டில் வாழக்கூடிய பெண்கள் இந்த சங்கு வளையலை அணிந்து கொள்ளலாம். டெய்லி நம்ம சமைக்கிறப்போ, சாப்பாடு பரிமாறப்போ, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏதாவது தொழில் செய்கிறவங்களா, நம்மளே ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருப்போம். அப்போல்லாம் நம்மளே அந்த கையால் அந்த வேலையை செய்யும் போது அது பல மடங்கு நமக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை, மன நிம்மதியையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும். அப்படியேப்பட்ட சங்கு வளையல் வீட்டில் எல்லாருமே வாங்கி வச்சுக்கோங்க. இந்த சங்கு வளையல் மகாலட்சுமி அம்சம் பொருந்தியதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் குபேரர் மற்றும் விஷ்ணுவின் அம்சம் நிறைந்ததாகவும் இருக்கிறது. அதனால தான் குபேர சம்பத்துக்களோட நீடூழி வாழணும் அப்படின்னா இந்த சங்கு வளையலை பயன்படுத்தலாம்.
இப்போ தொடர் பண கஷ்டத்தில் இருக்கவங்க, தொடர் துன்பத்தில் இருக்கவங்க, குடும்பத்தில் வந்து எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க, பண நெருக்கடி, எனக்கு வறுமையே இருக்குது அப்படின்னு மனசு ஃபுல்லாக வறுமையில், அதாவது கஷ்டத்தில் இருக்கவங்க எல்லாருமே, அந்த வீட்டில் இருக்க குடும்ப பெண்கள் தான் நான் பர்டிகுலராக சொல்கிறேன். அவங்க இந்த சங்கு வளையலை அணிந்து வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய துன்பம் படிப்படியாக தூர விலகி போயிடும். பணமானது வீட்டை தேடி வரும். அதனால் வீட்டில் இருக்க பெண்கள் இந்த சங்கு வளையலை வாங்கி யூஸ் பண்ணுங்க.